கோயிலுக்கு போகிறதுங்கிறதுல நிறைய வகைகள் இருக்குது. நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுங்கிறது ஒரு வகை. இப்போ பரிகாரத்திற்காக உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் நம்ம வந்து ஒரு பிரார்த்தனைக்காக போகிறோம். பிரார்த்தனை எங்கே பண்ணிப்போம்? இப்போ திருப்பதி கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பிரார்த்தனைக்காக போகிறது. திருப்பதிக்கு போகும்போது நம்ம இவ்வளோ காலமாக நம்ம போகலை இல்லையா? ஸோ சுவாமிக்கு நம்ம மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு ஜென்ரலி இப்போ கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரோம் இல்லையா, அந்த பிரசாதங்கள்லாம் எடுத்துன்னு வருவோம். நீங்கள் தயவு செஞ்சு ஒரு ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் நம்ம என்ன செஞ்சுட்டு போகணும், அது மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமும் வீட்டில் என்ன செய்யணும், இதைத்தான் உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரணமாக இப்போ கோவிலுக்கு போகிறதுங்கிறதுல நிறைய வகைகள் இருக்குது. நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுங்கிறது ஒரு வகை. அதே மாதிரி பரிகாரம் நம்ம பண்ண போகிறோம், அது ஒரு வகை. பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்கு போகிறோம், அது ஒரு வகை. தினப்படி கோயிலுக்கு போகிறோம், அது ஒரு வகை. ஸோ இது வந்து நித்திய அனுஷ்டானம்னு சொல்கிறது. நம்ம டெய்லி கோயிலுக்கு போகிறது நம்மளுடைய அன்றாட வழக்கத்தில் காலையில் எந்திரிக்கிறோம், சா வீட்டில் சாமி கும்பிட்றோம், கோயிலுக்கு போகிறோம். ஸோ இப்போது நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதாக இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும்போது விநாயகர் பெருமானுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது ஒரு விநாயகர் கோவில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு சிதறுக்காய் போட்டுட்டு குலதெய்வ கோயில் கிளம்புங்க. நமக்கு வந்து சில இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் சொல்லும் தெரியுமா, மனசு சொல்லும், இந்த இது நம்ம கிளம்புறோம், நமக்கு கரெக்டாக வருமா வராதா, ஏதோ நம்ம மனசில் இருக்கே அப்படின்னு சொல்லும் இல்லையா? ஸோ இந்த சலனம் எல்லாம் இல்லாமல் நம்ம நல்லபடியாக போயிட்டு வரணும்னா விநாயகர் பெருமானை வணங்கி அவருக்கு ஒரு சிதறுக்காயை போட்டுட்டு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக எந்த விதமான தடையும் இல்லாமல் போயிட்டு வருவோம். அதே போல் குலதெய்வ கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் மறுநாள் காலையில் நீங்கள் கண்டிப்பாக அந்த விநாயகருக்கு ஒரு விடலை தேங்காய் போடணும். இது குலதெய்வ கோயில் போகிறதுக்கான முறை. ரெண்டாவது, இப்போ ஒரு பரிகாரத்துக்காக போகிறீங்க, உங்கள் ஜோசியர் சொல்கிறாங்க நீங்கள் பரிகாரத்துக்காக போக போகிறீங்க. இந்த பரிகாரத்திற்கு நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி ஊருக்கு போக போகிறீங்க, இல்லை உங்கள் ஊர் கோவில்லையே போய் செய்கிறீங்க, ஏதோ இப்போ பரிகாரத்திற்காக உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சாமி விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு ஒரு ரூபாயோ பதினோரு ரூபாயோ ஒரு நேர்த்திக்கடன் அப்படின்னு சொல்கிறது, அது வேண்டிக்கிட்டு சாமிக்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் கிளம்பலாம். அது எப்போ நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயில் போகிறீங்களோ அதை கொண்டு போய் உண்டியலில் சேர்த்துறது அப்படிங்கிறது அது ஒரு முறை.
இது நம்ம பரிகாரம் செய்யறச்சே உள்ளது. அப்புறம் பரிகாரம் பண்ணிட்டு வரோம் இல்லையா, வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் உங்கள் எல்லை தெய்வத்துக்கு போயிட்டு நல்லபடியாக நான் போயிட்டு வந்தேன்ப்பா, இந்த பரிகாரம் நல்லபடியாக பலிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லை தெய்வ கோயிலில் போய் வேண்டிக்கலாம். நீங்கள் சப்போஸ் பரிகாரங்கள் பண்ணிவிட்டு உங்கள் குலதெய்வம் ஊர்லேயே இருக்குது, உங்கள் ஊர்லேயே இருக்குன்னா நீங்கள் அந்த எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா காசு, அதை வந்து வந்த உடனே மறுநாளோ இல்லை ஒரு ஏழு நாளைக்குள்ளே போய் மூன்றாவது நாளோ ஏழாவது நாளோ போய் நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயிலில் அந்த காசை போட்டுட்டு வந்துடுங்க. பரிகாரம் நம்ம செஞ்சது பலன் தரும். அடுத்தது நம்ம வந்து ஒரு பிரார்த்தனைக்காக போகிறோம். பிரார்த்தனை எங்கே பண்ணிப்போம்? இப்போ திருப்பதி கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பிரார்த்தனைக்காக போகிறது. திருப்பதிக்கு போகும்பொழுது இப்போ ரொம்ப நாளாக நான் போகல, நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக போகவே இல்லை, வருட கணக்கில் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு வருடம் போகல, ஐந்து வருடம் போகல. இதை வந்து என்ன சொல்லுவோம்னா, நம்ம அந்த வீட்டில் நீங்கள் கிளம்புறதுக்கு முன்ன சாமிக்கு விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு அந்த சில்லறையை வந்து மலை மாதிரி போட்டுக்கணும், காயின்ஸு. இந்த காயினை வந்து அப்படியே கையால் நம்ம அள்ளணும். நம்ம கையில் அள்ளுறது எவ்வளோ காயின் வருதோ அதை நம்ம ஒரு துணியில் போட்டு கட்டி அதை கொண்டு போய் உண்டியலில் போடணும். இதுக்கு பேர் அபராத காணிக்கை அப்படின்னு பேர். எனக்கு அப்போ நான் பேசும்போது டக்குன்னு அந்த வார்த்தை நினைவு வரல. இந்த அபராத காணிக்கைங்கிறது நம்ம இவ்வளோ காலமாக நம்ம போகலை இல்லையா? ஸோ சுவாமிக்கு நம்ம மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த அபராத காணிக்கையை எடுத்து நம்ம வந்து முடிஞ்சு கொண்டு போய் அதை சுவாமிக்கு போட்டுடலாம். நீங்கள் அந்த அபராத காணிக்கையை நான் சொன்னேன் இல்லையா, வீட்டில் நம்ம விளக்கேற்றிட்டு சாமி, நீங்கள் இப்போ நாளைக்கு திருப்பதி போகிறீங்கன்னா மொதல் நாள் நம்ம செய்யணும் அதை. அந்த துணி நம்ம எடுத்து மூட்டை கட்டுறோம் இல்லையா, அதை நல்ல ஒரு புதுசாக ஒரு வெள்ளை கலர் துணி வாங்கி அதை மஞ்சப்படுத்தி அந்த மஞ்சள் துணியில் அந்த அபராத காணிக்கையை போட்டு பெருமாளுக்கு வேண்டின்ட்டு போயிட்டு வந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம வருடா வருடம் நம்ம பெருமாளை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம். இது வந்து பிரார்த்தனை தெய்வம். எப்போவுமே திருமலா வந்து பிரார்த்தனை. ஸோ ஐயோ நம்ம வந்து ஒரு மொட்டை அடிக்கிறோம், காது குத்துறோம், அதுக்கப்புறம் நம்ம போகவே இல்லை, இல்லை போகணும்னு நினச்சோம் போக முடியல, இதெல்லாம் வந்து அபராத காணிக்கை அப்படின்னு பேர். ஸோ டெய்லி நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர்றது நித்தியப்படி நீங்கள் பண்ணுறது கூட பண்ணணும். ஜென்ரலி இப்போ கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரோம் இல்லையா, அந்த பிரசாதங்கள்லாம் எடுத்துன்னு வருவோம். நீங்கள் தயவு செஞ்சு ஒரு வெளி வெளியூர் கோயிலுக்கு போகிறோம். இப்போ நான் வந்துட்டு மகாராஷ்டிராவில் கோலாப்பூர்லாம் போயிருந்தேன். அப்போ அங்கே வந்து என்ன பண்ணாங்கன்னா பிரசாதங்கள் தேங்காயெல்லாம் வந்து கொடுத்தாங்க எனக்கு. நான் வந்து அந்த தேங்காயெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டே வரல. அங்கே நாங்கள் தங்கியிருந்தவங்க இடத்துலையே நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஒன்று ஃப்ளைட்டில் கொண்டு வர முடியாது, இந்த உடச்ச தேங்காவை எடுத்துன்னு வர முடியாது, அது ஒரு ரீசன். ரெண்டாவது வந்து நம்ம எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே அது பூசணம் பிடிச்சி போயிடுது. அண்டு சில இடங்கள்லாம் இப்போ நம்ம யாத்திராலாம் போயிட்டு வரோம், ரொம்ப தூரம் பூவெல்லாம் கொண்டு வரோம். அதில் சில சமயத்தில் நம்ம ஏன் நம்ம உள்ளூரில் இந்த கும்பகோணம் போயிட்டு வந்தாலே நம்ம மறந்து போய்டுறோம். ஒரு கவரில் வந்து இந்த துளசியெல்லாம் போடும்போது அது பூசணம் பிடிச்சி அது ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து வீட்டில் மனசுக்கு நமக்கு குறையாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, நீங்கள் வீட்டுக்கு வரத்துக்கே ஒரு நாலஞ்சு நாள் ஆகிடும்னா தேங்காய் பழம்லாம் நீங்கள் அங்கேயே யாருக்காவது கொடுங்க, அதில் தப்பே கிடையாது. பசுமாடு இருந்தால் பசுமாட்டுக்கு பழத்தை கொடுத்துருங்க. கல்கண்டு இந்த மாதிரி நமக்கு கெட்டு போகாத சாமானெல்லாம் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். நமக்கு அது கெட்டு போயிடும் அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் அங்கேயே டிஸ்போஸ் பண்ணிட்டு வர்றதில் தப்பே இல்லை. ஸோ நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது இந்த மாதிரி அழுகுன தேங்காய் இல்லைன்னா அழுகுன பழம், பூசணம் பிடிச்ச அந்த பூக்கள்லாம் இருக்கிறது வந்து அவ்வளோவா நல்ல சகுனங்கள் கிடையாது. அதுக்கு நம்ம அங்கேயே கொடுத்துட்டு வரலாம், தப்பும் இல்லை. ஒரு விபூதி குங்குமம் நம்ம கையில் எடுத்துன்னு வந்தாலே போதுமானது தான். அதனால் நம்ம ஐயோ பிரசாதம் எடுத்துகிட்டு வரணும், இது இல்லைன்னா தெய்வ குத்தமாயிருமோ அப்படிங்கிற பயமும் அவசியமே இல்லை. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம எந்த ஆலயத்திற்கு போயிட்டு வந்தாலும் நம்ம சுவாமி முன்னாடி ஒரு விளக்கேற்றி நல்லபடியாக நான் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கற்பூரம் ஏற்றி ஒரு thanks வந்து சொல்கிறதுல தப்பே கிடையாது. இது பெண்கள் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதில் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும், கமெண்ட்டில் வந்து கொடுங்க. ஸ்ரீவித்யா அது ஒரு நாள் எனக்கு கொஸ்டினாக கொடுப்பாங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.